வணக்கங்க. இப்போ அண்ணன் தம்பி ஒரே வீட்டில் பிறக்கும்போது சந்தோஷமா வாழ்றாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வயது வரும்போது அல்லது திருமணத்துக்கு பின்பு அந்த சகோதரர்களே பகையாகி உறவுகள் இல்லாத நிலைக்கு மாறிடுதுங்க. சில நேரங்கள்ல நம்ம ஜாதகத்துல தம்பி கடைசி வரைக்கும் ஒத்துழைப்பாரா, அண்ணன் நமக்கு கடைசி வரைக்கும் ஒத்திருப்பாரா அப்படின்னு அந்த ஜாதகத்துல சந்தேகங்கள் வருங்க. இது சொத்துக்கள் பிரிச்சுக்கிறதுக்கா அல்லது தொழில ஒன்னா செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு ப்ரீ பிளான் பண்றதுக்கு நமக்கு ரொம்ப உதவியா இருக்குங்க. சகோதரனோட அதாவது சகோதரன் பகையாவாரா அப்படின்னா அந்த உங்க ஜாதகத்துல செவ்வாய்க்கேது இருந்தா கண்டிப்பா சகோதரனோட பகை ஏற்படும். உங்களோட ஜாதகத்துல குரு கேது சேர்ந்திருந்தா உங்களுக்கு மூத்த சகோதரனுக்கும் கருத்து வேறுபாடுகள் பகை வருங்க. இந்த மாதிரி குரு கேது செவ்வாய்க்கேது சேர்க்கை இருந்தால் உங்களுக்கு சகோதரர்களோட உறவுகள் அப்படிங்கிறது பிரச்சனையை தரும். நமக்கு தொழில் சொத்துக்கள்ல முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கும் அவருக்கும் பிரச்சனைகள் வராம கடைசி வரைக்கும் ஒரு செப்பரேஷன் மைண்ட் செட்டப்போட நீட்டா வாழலாங்க. நன்றி, வணக்கங்க. இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் பற்றி ஒரு முழுமையான பாடம் கத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறேன். ஏன்னா டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு பிருகுநந்தி நாடி ஜோதிட வகுப்பு நடத்த போறேங்க. அந்த வகுப்புல கலந்துக்கிட்டு ஒரு ஜாதகத்துக்கு தெளிவா பலன் சொல்ற முறைகளை கத்துக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.